அன்புள்ள கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஆகஸ்ட் மாதம் கோச்சார ராசி பலனை பார்த்துடலாம். பொதுவாக வந்து குரு பெயர்ச்சியில் வந்து குருபலன் இல்லாத ஒரு ராசியில் நம்ம ராசியும் வருது. ஒரு குரு வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல மறைகிறாரு. சுக்கிரனுக்கு வந்து பொதுவாக 12ஆம் இடத்துல மறைவு கிடையாது. இருந்தாலும் வந்து அது லவ்வீக விஷயத்துக்கு தான் வந்து பெரிய லெவலில் யூஸ் ஆகுது, புரியுதுங்களா? அதனால் வந்து அந்த விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா சுக்கிரனை பார்க்கலாம். ராசி நமக்கு இப்போ ஆல்ரெடி வந்து 9ஆம் இடத்து அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ தான் நம்ம ரிலாக்ஸ் பண்ண டைமில் இருந்துட்டு வந்தோம். 9ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை இல்லைனாலும் அஷ்டம சனி அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ சனி வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அஷ்டம சனி அளவுக்கு இருக்காது, ஒரு மாயத்தோற்றம் மாதிரி ஒரு இருக்கும். ஏன்னா சனியோட வக்கரம்ன்றது ஒரு மாயத்தோற்றம் தான். அதனால் வந்து சனி வக்கரத்தால் நமக்கு பெருசாக சாதகம் இல்லை. குருவும் ஆல்ரெடி வந்து 12ல் மறைஞ்சிருக்கிறாரு, சுக்கிரனும் மறைஞ்சிருக்கிறாரு. நம்ம ராசியிலேயே வந்து புதன் இருக்கிறாரு, விரையாதிபதி இருக்கிறாரு. குடும்பாதிபதி இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம ராசியில் இருக்கிறாரு, 2ஆம் இடத்த அதிபதி. அதுக்கப்புறம் வந்து அவர் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுவார், அந்த 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. இருந்தாலும் 17க்கு அப்புறம் அவர் போகிற இடத்துல வந்து அவருக்கு ஜென்ம பகை கிரகமான கேது இருக்குது. அந்த கேது வந்து அவரை நெருங்க நெருங்க தன்னுடைய பவர் அவர் இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா குடும்பாதிபதி வந்து கேதுவோட கொஞ்சம் நெருக்கமாக வந்து அது வந்து சாதகமான சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது. இப்போ 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 3ல் மறைஞ்சிருக்கிறாரு. அதுவும் பெருசாக யோகமெல்லாம் பெருசாக இல்லை. 8ல் வந்து ஆல்ரெடி ராகு இருக்கிறாரு. 8ல் இருக்கிற ராகு நமக்கு பெருசாக சாதகம்ன்ற ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 29ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு வந்துடுறாரு. மாத கடைசியில் வராரு. அதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி விரையாதிபதி வந்து இந்த மாத கடைசிக்கு அப்புறம் வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஒரு நிம்மதியை கொடுக்கும். இருந்தாலும் குடும்பாதிபதி சூரியன் வந்து கேதுவை கடக்கிற வரைக்கும் அவர் குடும்பத்துக்குள்ளார அது ஒரு விதமான பிரச்சனை தான். சனி வக்கரத்தால் ஓரளவு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. அதனால் ஓரளவு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும், புரியுதுங்களா? ஆகஸ்ட் மாதம் நமக்கு வந்து 10ஆம் தேதிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த கோச்சார கிரகங்கள் வந்து பெருசாக வந்து நமக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை தான் இந்த சந்திராஷ்டமம்லாம் பெரிய லெவலில் வேலை செய்யும், புரிஞ்சுங்களா?
ஆகஸ்ட் மாதம் வந்து 10லேருந்து 12க்குள்ளார இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சாதகம் இல்லாதனால இதில் பெரிய லெவல் வேலை செய்கிறதுனால நம்ம போக்குவரத்தில் வட்டி வாங்கணும், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுன்னா அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து யாருக்கிட்டேயும் வந்து ஈடு கொடுக்காம அந்த நாளை வந்து ஓரளவு அமைதியாக போக்குனீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லாமல் போகும். ஏன்னா கோச்சார கிரகங்கள் வந்து சாதகம் இல்லாத போது சந்திராஷ்டமம் வந்து கண்டிப்பாக நமக்கு பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மாத கடைசியில் தான் இந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் மாறுறது வந்து நமக்கு ஒரு சில சாதகத்தை கொடுக்கும். போதாக்குறைக்கு குரு பலன் வேற இல்லை, குரு வந்து 12ல் மறைஞ்சிருக்கிறாரு, புரிஞ்சுங்களா? அதனால வந்து சனி வேற வக்கரமாகி அதுவும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் தான். எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் கோச்சார ரீதியாக வந்து பெருசாக வந்து ஒரு சாதகத்தையே சொல்ல முடியாத ஒரு ராசியாக தான் நம்மளோட கடகராசி இருக்குது. அதனால் குடும்பமாகட்டும், பணம் கொடுக்கல் வாங்கலாகட்டும், தொடர்பு ஸ்தானமாகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்னா தான் இருக்குது. ஏன்னா குரு சுக்கிரனும் வந்து 6ஆம் இடத்தை சேர்த்து பார்க்கறதுனால, புரியுதுங்களா? அதனால வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து வேலை விஷயத்துல ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து சுப பார்வை கிடைக்குது. அதனால வேலை விஷயத்துல வந்து ஓரளவு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் கண்டிப்பாக சாதகமாகும். ஏன்னா குரு சுக்கிரனும் சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் வந்து ஒரு சில வேலைகளை செய்யும். இருந்தாலும் வேலை விஷயத்தில் இந்த மற்ற குடும்பம் மற்றதை கம்பேர் பண்ணும்போது வேலை விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு சுபகிரகங்கள் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அது ஒரு சாதகமான சூழ்நிலை. அதனால் கோச்சார கிரகங்கள் சாதகம் இல்லாதனால எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக தான் செயல்படணும். இந்த மாதத்தை கடக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.